என் பிள்ளையே, கடினமாக உழைத்தும் முன்னேற முடியவில்லையே என்று உனக்குள் எழும் கேள்விக்கு பதில். நீ முன்னேறுவது கண்ணுக்கு புலப்படாத அளவிற்கு இப்போது சிறியதாக இருந்தாலும் உன்னை பார்த்து புன்னகைத்தவர்கள் அந்த இடத்திலே இருக்க, நீ மட்டும் முன்னேறி அடுத்த கட்டத்திற்கு செல்லத்தான் போகிறாய். மற்றவர்களுக்கு எளிதாக நடப்பது உனக்கு மட்டும் தாமதமாக நடக்க சில கர்ம வினைகளோடு சேர்ந்து கொண்ட எதிர்மறை எண்ணங்களாலும் தான். ஆனால் இதனை கடந்து நீ வெல்ல விதி இருக்கிறது. உனக்கு அந்த விதி இருப்பதால் தான் இப்போது இந்த பதிவும் கண்ணில் பட்டுள்ளது. நான் முன்னேறுகிறேன், மெதுவாக ஆனால் உறுதியாக என்று பதிவிடு. நீ தந்த அத்தனை உழைப்பும் உனக்கு வெகுமதி அளிக்க காத்திருக்கின்றன. உழைப்புக்கேற்ற பலனை நீ பெறப்போகிறாய். இவ்வளவு நாள் இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் இப்போது நடக்கும்.